உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி ஒரு வழக்கை விசாரிக்கின்ற போது, அதுவும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து தொடுக்கப்பட்ட வழக்கை விசாரிக்கின்ற போது, அவருடைய ஆப்சர்வேஷன் என்பது தொழிலாளிகளுக்கு விரோதமானது, அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த உரிமை அதற்கு விரோதமானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொழிற்சங்கங்களுடைய தவறான அணுகுமுறையால் தான் தொழிற்சாலைகள் மூடப்படுகிறது, தொழில் வளர்ச்சிக்கு பாதகமாக தான் தொழிற்சங்கங்கள் இருக்கிறாங்க, வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு எதுக்கு குறைந்தபட்ச கூலி என்று அவர் ஒரு வழக்கு விசாரணையில் அப்சர்வேஷனாக சொல்லியிருக்கார். ஃபேக்சுவலாக உண்மையாக பார்த்தாலும் அவர் சொல்வதை ஏற்றுக்க முடியாது. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் அமைச்சர் கொடுத்த அவர் அறிக்கையிலேயே கடந்த 5 வருஷத்தில் இந்தியா முழுவதும் மூடப்பட்ட ஆலைகள் தொழிற்சாலைகள் எண்ணிக்கை என்பது 2,04,268. இந்த 2,04,268 தொழிற்சாலைகள் மூடப்பட்டதற்கு பெரும்பான்மையாக 99% அந்த நிர்வாகத்தினுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட்டு, மத்திய அரசு கடைபிடிக்கக்கூடிய இந்த தாராளமய பொருளாதார கொள்கை, ஏற்றுமதி இறக்குமதியில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், இதுதான் அந்த ஆலைகள் மூடப்பட்டது காரணம். சில 2 கம்பெனி மெர்ஜ் பண்ணுறாங்க, சில கம்பெனியை அவங்களே மூடுறாங்க. ஆகவே எந்த வகையிலையும் அநேகமாக தொழிற்சாலை மூடுவதற்கு தொழிலாளர்களுக்கோ தொழிற்சங்கத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, பிரச்சனை இல்லை. பல முதலாளிகள் கூட இதை சொல்ல மாட்டாங்க. சில நேரத்தில் ஊதிய பேச்சுவார்த்தைக்கு போகிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, கஷ்டம், நாங்கள் தொழிற்சாலை மூடத்த வேறு வழி இல்லை, எங்கள் ப்ராடக்ட்டுக்கு மார்க்கெட்டில் இது இல்லை, கவர்மெண்ட்டும் கடன் உதவி இல்லை, ஏற்றுமதி நின்று போச்சு, ஆகவே நீங்கள் நஷ்ட ஈடு எவ்வளோ வேணும்னு கேளுங்க அப்படின்னு முதலாளிகள் சொல்லுவாங்க. தொழிலாளிகள் சொல்கிறது இப்போ உதாரணமாக அமெரிக்கா சமீபமாக 50% இந்திய பொருட்களுக்கு வரி அப்படின்னு ட்ரம்ப் வரி அறிவித்த பிறகு திருப்பூர், வேலூர், கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு போன்ற அப்படிப்பட்ட மாவட்டங்களில் சிறு குறு நடுத்தர தொழில் உட்பட கடுமையான பாதிப்புக்குள்ளாயிருக்கு, உற்பத்தி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆகவே தொழிற்சங்கங்கள் தான் தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கு காரணம் என்பதை ஃபேக்சுவலாக ஏற்றுக்கொள்ள முடியாது, கருத்தாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லி தெரியல. ஒன்று. ரெண்டாவது, ஒரு தொழிற்சாலை, அதில் தொழிலாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, தொழில் தகராறு பிரச்சனை ஏற்படுது, அதுதான் ஆலை மூடல் காரணம்னு அவர் வந்து சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அரசினுடைய கூற்றுப்படியே 2006லேருந்து 2014 வரையில் எழுப்பப்பட்ட தொழில் தகராறு என்பது 354. அகில இந்திய இது ரொம்ப கம்மி. நீங்கள் வந்து 50கள் 60களில் 500, 1000, 2000 வந்து இண்டஸ்ட்ரி டிஸ்பியூட் வரும். அப்போ 2006லேருந்து 2014 வரையில் எழுப்பப்பட்ட தொழில் தகராறு 354ன்னு சொன்னால், இதுவே 2015லேருந்து 2023 8 வருஷத்தில் தொழில் தகராறு மொத்தமே இந்தியா பூராவும் 76. இது வந்து தலைமை நீதிபதிக்கு தெரியுமா? அப்போ வழக்கு விசாரிக்கிறப்ப எடுத்தங்கவுத்தன்னு சொல்லி தலைமை நீதிபதி பேசக்கூடாதுல்ல. அது வந்து வெறும் ஆப்சர்வேஷன் இல்லை, கண்டிக்கிறார், தொழிற்சங்கத்தை கண்டிக்கிறார், தொழிலாளிகளை கண்டிக்கிறார். எப்படி சரியா இருக்க முடியும்? ஃபேக்சுவலாக பார்த்தா கூட தொழில் தகராறே உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருந்ததுக்கு இந்த கடந்த 8 வருஷத்தில் மொத்தம் 76னா எப்படி அவர் மட்டும் மாங்காய் புளிச்சோ வாய் புளிச்சோ கிராமத்தை சொல்லுவாங்க. அப்படி வந்து கண்டி ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தது வந்து வீட்டு வேலை செய்ய பெண்களுக்கு எதுக்கு குறைந்தபட்ச கூலி? என்ன என்ன நினச்சிட்டு பேசுகிறாரு? தொடர்ச்சியாக தொழிற்சங்கங்களின் சார்பாக பீடி தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச கூலி, கட்டுமான தொழிலாளி குறைந்தபட்ச கூலி, சுரங்க தொழிலாளி குறைந்தபட்ச கூலி, சினிமா தேட்டர் குறைந்தபட்ச கூலி. அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லா பகுதி உழைக்கும் மக்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச கூலி என்பது கோரிக்கை தீர்மானிக்கப்பட்டு நடைமுறையில் இருக்குது. அப்போ நடைமுறையில் இருக்கிறதே வந்து அப்போ குறைந்தபட்ச கூலி சட்டம் அமலாக இருக்குது, பல மாநிலங்களில் அது குறைந்தபட்ச கூலி வழங்கப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னால், அப்போ ஒரு பிரச்சனையில் கேட்கிற போது அது குறைந்தபட்ச கூலி தேவையான்னு கேட்குறாருன்னா அப்போ அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக அவர் போகிறாருன்னு அர்த்தம். உதாரணமாக தலைமை நீதிபதி நான் கேட்டுக்கிறேன், பல ஆண்டுகளுக்கு முன்னதாக ஐநா மன்றத்தினுடைய ஒரு அறிக்கை அவர் படிக்கணும். ஐநா மன்றம் என்ன சொல்லுது? உலக அளவில் ஒரு நாட்டினுடைய ப்ரொடக்டிவிட்டி மொத்த ஜிடிபி அது கணக்கெடுக்கிற போது பெண்களுடைய பணியை கணக்கை சேர்த்துக்கிறது இல்லை. நீங்கள் வந்து தொழிலாளி வந்து வெளியில் வேலைக்கு போகிறார், வேலையில்லாத ஹவுஸ் ஒய்ஃப் பெண்கள் வந்து வீட்டில் வேலை செய்கிறாங்க. ஆகவே அந்த குடும்பம்னு வரும்பொழுது அந்த வீட்டில் சொந்த வீட்டில் வேலை செய்வதே கூட உங்களுக்கு வந்து அது ப்ரொடக்டிவிட்டி இருக்குது, ஜிடிபியில் சேர்க்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆனால் வெளியில் போய் வேலை செய்கிற போது குறைந்தபட்ச கூலி எது கேட்குறாங்க? தலைமை நீதிபதி பொறுப்பில் இருக்கிறவங்க இப்படி சொல்லலாமா? அப்போ இப்படிப்பட்ட பிரச்சனை அவருக்கு வழக்கு விசாரணை வரை எப்படி தீர்ப்பளிப்பார்? சாதாரணமாக உச்சநீதிமன்றத்தை பற்றி ஜனங்க என்ன சொல்லுவாங்க? பாதிக்கப்பட்டவர்களுடைய கடைசி புகலிடம் உச்சநீதிமன்றம்.
முனிசிபல் கோர்ட்டுக்கு போய், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு போய், ஹை கோர்ட்டுக்கு வந்து அப்புறம் உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்திலேயே அவர் வந்து டிவிஷன் பெஞ்சு, அது பிற்பாடு ஃபுல் பெஞ்சு. ஆக உச்சநீதிமன்ற தலைமை நீதி சொல்வது என்பது ஆப்சர்வேஷனாக இருந்தால் அது வந்து சட்டம். ஆகவே இன்றைய தலைமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்த கருத்து எந்த சூழலில் தெரியுங்களா? இப்போ வந்து மத்திய அரசாங்கம் 29 சட்டங்களை ரத்து பண்ணி 4 தொழிலாளர் நல சட்ட தொகுப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. நவம்பர் 21ஆம் தேதி அமலுக்கு வருதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. நான் தலைமை நீதிபதி கேட்டுக்க விரும்புகிறேன், நீங்கள் வந்து அந்த 4 லேபர் கோடை படிங்க, அதற்கு முன்னாடி இந்த 29 சட்டங்களையும் படிங்க. என்ன சொல்லி குறிப்பாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். 1918-19 சென்னையில் பின்னியில் தொழிற்சங்க தொழிலாளர் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுகிற போது தலைமை தாங்க சிங்காரவேல் சக்கரை செட்டியார் தலைவர், தொழிற்சங்க தலைவர், அதில் வந்து திருவிக்கா தலைவராக இருந்திருக்காரு, சிங்காரவேல் தலைவராக இருந்திருக்காரு, சக்கரை செட்டியார் தலைவராக இருக்கிறப்ப தான் ஸ்ட்ரைக் நடக்குது. மேனேஜ்மெண்ட் வந்து வெள்ளைக்காரங்காலத்தில் ஹைகோர்ட்டுக்கு வழக்கு போட்டான். ஹைகோர்ட்டில் வந்து சட்டவிரோதம் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. அவர் சக்கரை செட்டியார் என்ன சொன்னாங்கன்னா, சட்டவிரோதம்னு சொன்னது மட்டும் இல்லாமல் 10 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும்னு சொன்னாங்க அந்த காலத்திலேயே. சக்கரை செட்டியார் சொன்னார், நான் போட்டிருக்கிற சட்டை வேட்டியை தவிர, போட்டிருக்கிற சட்டை கட்டிருக்க வேட்டியை தவிர வேறு ஒன்றும் கிடையாது, இதை வேணால் கொடுத்துட்றேன், கோமணம் கட்டிக்கிட்டால் தொழிலாளர்களுக்காக போராடுவேன்னு சொல்லி சென்னையில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வாக்குமூலம் கொடுத்தார். அதற்கு பிறகுதான் வெள்ளைக்கார காலத்தில் தான் ஸ்ட்ரைக் என்பது தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமை, ஜீவாதார உரிமை. அந்த ஸ்ட்ரைக்கை நடத்துவதற்காக தலைமை தாங்கக்கூடிய தொழிலாளர்களையோ தலைவர்களையோ தண்டிக்கக்கூடாது, அபராதம் போடக்கூடாதுன்னு வெள்ளைக்காரங்காலத்தில் சட்டம். ஆனால் மோடி அரசாங்கம் ஸ்ட்ரைக்கு தலைமை தாங்கிற தொழிலாளிகள், தலைமை தாங்கிற தலைவர்கள் அந்த ஸ்ட்ரைக்கு சட்டவிரோதம்னு அறிவிச்சாச்சுன்னு சொன்னால் அபராதம் போட சிறையில் அடைக்கலாம்னு சொன்னால், அப்படிப்பட்ட சட்டத்தை எதிர்த்து 12ஆம் தேதி பிப்ரவரி 12 ஸ்ட்ரைக் நடக்கிறது. சமீபத்தில் சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தை பார்த்தோமே. ஒரு சங்கத்தை பதிவு செய்வது என்பது 7 பேர் ஃபார்மில் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சாச்சுன்னு உங்களுக்கு வந்து பிரச்சனை முடிஞ்சது. ஆனால் பதிவு பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கே போராட வேண்டியது. ஆனால் இப்போ என்ன புது சட்டத்தில் என்ன இருக்குன்னு சொன்னால், ஒரு சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தை தொழிலாளர்கள் வந்து 10% பேர் அல்லது 100 தொழிலாளர் குறைந்தபட்சம் கையெழுத்து போட்டால் தான் சங்க பதிவுன்னு இருந்து இதுக்காக இது சங்கத்தை பதிவு பண்ண முடியாது, ஸ்ட்ரைக் நடத்த முடியாது. இப்படி மோசமாக கடந்த 100 ஆண்டு காலமாக போராடி பெற்ற உரிமைகளை பறிக்கக்கூடிய 4 தொழிலாளர் நல தொழிலாளர் அந்த சட்டத்துக்கு வந்திருக்கிற போது அதை எதிர்த்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி நாடு முழுவதும் கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய தொழிலாளிகள் மகத்தான வேலைநிறுத்த போராட்டம் ஈடுபட இருக்கிறாங்க. அப்படி வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தயாரிப்பு செய்து கொண்டிருக்கிற போது இவர் தலைமை நீதிபதி வந்து தொழிற்சங்கத்தையும் தொழிலாளிகள் ரொம்ப கேவலமாக பேசுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு பொருத்தமானதில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் தலைமை நீதிபதி கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், நீங்கள் சொன்ன கருத்தை வாபஸ் வாங்கணும்.
இல்லை என்றால் அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் உங்கள் மேல் வழக்கு போட எங்கள் உரிமை இருக்கிறது. ஆகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. தலைமை நீதிபதி சொன்ன கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நீதிமன்றங்களிலேயே உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றமும் கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அரசியல் சட்டத்தினுடைய பிரிவுகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் அரசியல் சட்டத்துக்கு புறம்பாக சட்டம் இயற்றினால் அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் படைத்தது தான் வந்து ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும். அப்போ அரசியல் சட்டத்தினுடைய பாதுகாவலாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம், அது தலைமை நீதிபதி அரசியல் சட்ட சட்டத்துக்கு விரோதமாக சொல்லுவார் என்றால் அவர் மீது வழக்கு தொடுக்கலாம், அவர் வாபஸ் வாங்கணும்.